Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். பூச நட்சத்திரம்னாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்கன்னு அர்த்தம். சனி பகவான் கோச்சாரத்தில் இப்போ கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். நாம் பார்க்குறது இப்போ குரு பெயர்ச்சி பலன். குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் சுமார் 1 மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சுமார் ஓராண்டு காலங்கள் இருக்கார். கடந்த காலங்களில் உங்களுக்கு குருவாலும் சனியாலும் சுமாரான பலன்கள். இப்போ அவருடைய பயிற்சி எப்படி இருக்கும்? இங்கே பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் ஓராண்டுகள் அங்கே இருக்கிற மூலம் மட்டுமல்ல, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீசம் இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாக சஞ்சாரம் செய்கிறார். இடையில அவர் ஒரு 4 மாதம், அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதம் வக்கரம் வக்கர நிவர்த்தி ரிஷபராசிலே ஆகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான் அவரையும் கணக்கில் எடுத்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு பகவான் எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த பெயர்ச்சியில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பூசம்னாலே கடகராசி நினைக்காதீங்க, நான் இங்கே நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா கடகராசிக்கு அஷ்டம சனி இருக்குது, நட்சத்திரம் பூசம். ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, கையில் பொருள், தனம், பேங்க் பேலன்ஸ் பரவாயில்லாமல் இருக்கும். கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நகை வாங்கணும், நல்லதொரு ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஆக இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன, நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போனா நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணுறது அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அல்லது நம்ம லைஃப்பை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கான சிந்தனைகள், செயலாக்கங்கள் இந்த வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. இந்த வருஷம் உங்களுடைய உறவுகள் எனி இன்லாஸ் பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு பக்கம் அவர்களால் மிகப்பெரிய நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, போத்தார் சைடு ரெண்டுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. பூசம்னாலே நீங்கள் சனி ஆதிக்கம், சனினாலே டிலேன்னு அர்த்தம். சில விஷயங்களை டிலே பண்ணணும், சில விஷயங்களை வேகமாக செய்யணும். இந்த குரு பயிற்சி நீங்கள் ஃபாஸ்ட் அண்ட் மூவிங்காக இருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துறதுக்கு வேகமாக ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேலாக இருக்குங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தால் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல லாபம், வருமானங்கள் உண்டு. ஸோ இந்த பெயர்ச்சியில் நீங்கள் ஏதாவது லவ் அஃபேரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. இது வரைக்கும் மேரேஜே வேண்டான்றவங்களுக்கும் திருமணத்துக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சுமாராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். நீங்கள் இந்த காலங்களில் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் போடுங்க. யாரால் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த பயிற்சி முழுவதும் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ஃபர்தராக நீங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே லோன் எதுவும் அப்ளை பண்ணாதீங்க. தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு நட்பலன்கள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. இது எல்லாமே பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறவங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற பொழுது உங்களுக்கு வேலை நல்லா இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை, சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் கூட உங்கள் வேலையில் நீங்கள் எதிர்பாராத விதமாக லீவ் போடுவதற்கான வாய்ப்பு, அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய கரியரில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கடன் இருந்தால் கடன் குறையும். தீர்க்க முடியாத வியாதி இருக்குது, நோய் இருக்குது, கிரானிக் டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு அதிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியம் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் இருந்துகிட்ருக்கு. இந்த பயிற்சி முழுவதும் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு பரவாயில்ல. இந்த காலங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் சிவ தரிசனம், பிரம்மாவுடைய வழிபாடு மிகப்பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னும் ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.